இந்த டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம். இங்க நாங்க உங்ககிட்ட இருந்து வாங்கின மூலங்கள், கட்டுரைகள், ஆராய்ச்சிகள் இல்லனா உங்க குறிப்புகளை எடுத்து அதுல இருக்கிற முக்கியமான தகவல்கள், நுண்ணறிவுகளை எல்லாம் பிரிச்செடுக்கிறோம். இன்னைக்கு நாம மைக்கேல் ஏ சிங்கர் எழுதின த அன்டெதர்ட் சோல் அப்படிங்கிற புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது சுய கண்டுபிடிப்புக்கும் உள் அமைதிக்குமான ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லப்படுது. நம்மகிட்ட இந்த புத்தகத்தோட அத்தியாய சுருக்கங்கள், அப்புறம் சில முக்கிய மேற்கோள்கள், சில பகுப்பாய்வு குறிப்புகள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. சிங்கர் இந்த புத்தகத்துல கேட்கிற முக்கியமான கேள்வி இதுதான். நம்மோட மனசு உருவாக்குற சில எல்லைகள், பயங்கள், இதிலிருந்து எல்லாம் விடுபட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை எப்படி வாழறது? தியானம், நினைவாற்றல், அதாவது மைண்ட்ஃபுல்னஸ் மூலமா நம்மள தொந்தரவு செய்யற எண்ணங்கள், உணர்ச்சிகள் கிட்ட இருந்து எப்படி விடுதலை அடையிறது? இதுதான் கேள்வி. நம்மளோட இந்த ஆய்வு பயணம் இந்த மூலங்கள்ல இருந்து முக்கியமான புரிதல்களை உங்களுக்கு தந்து உங்க உள்ளுலகை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்க உதவுறதாங்க நோக்கம். சரி, அப்போ இந்த விடுதலை நோக்கிய பயணத்துல சிங்கர் சொல்ற முதல் படி என்னவா இருக்கும்?
அது ஒரு நல்ல கேள்வி. சிங்கரோட முதல் படியே, ஒருவேளை ரொம்ப முக்கியமான படியும் இதுவா தான் நினைக்கிறேன். நம்ம தலைக்குள்ள ஓயாம பேசிட்டு இருக்கிற அந்த குரலை கவனிக்கிறது. நம்ம எல்லாருக்குள்ளயும் இந்த மாதிரி ஒரு உள் உரையாடல் நடந்துட்டே இருக்கு இல்லையா?
ஆமாமா.
சிங்கர் இத ரொம்ப ஒரு நகைச்சுவையா உள் வாடகைக்கு குடியிருப்பவர், அதாவது இன்னொரு ரூம்மேட் அப்படின்னு சொல்றார்.
ஆமா, அந்த இன்னர் ரூம்மேட், அது சரிதான். சில சமயம் நம்மள பாராட்டும், ஆனா பல சமயம் குறை சொல்லும், கவலைப்பட வைக்கும், குழப்பம். முக்கியமா இது நம்மள நிகழ்காலத்துல இருக்க விடாம ஒன்னும் கடந்த காலத்தை பற்றியோ இல்லைன்னா எதிர்காலத்தை பற்றியோ யோசிக்க வைக்குது. ஆனா சிங்கர் இங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு இல்லையா? அது என்னன்னா?
கரெக்ட். அது என்னன்னா, நாம அந்த குரல் இல்ல, நாம அந்த குரலை கேட்டுட்டு இருக்கிற கவனிப்பாளர், அதாவது அப்சர்வர். சிங்கரோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, உண்மையான வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது என்னவென்றால் நீங்கள் மனதின் குரல் இல்லை என்பதை உணர்வதுதான். நீங்கள் அதை கேட்பவர். இந்த வித்தியாசத்தை உணர்றது தான் முதல் படி. ஏன்னா நம்மள பலரும் நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள் தான் நானும் முழுசா நம்பிடுறோம்.
சரி, நாம கவனிப்பாளர்னு சொல்றீங்க. ஆனா நடைமுறையில இது எப்படி? ஒரு கோபம் வரும்போது இல்ல பயம் வரும்போது அதுல மூழ்காம நான் இத கவனிக்கிறேன்னு விலகி நிக்கிறது, அது எப்படி சாத்தியம்? அந்த ரூம்மேடோட சத்தம் ரொம்ப அதிகமா இருக்குமே அப்போ.
ஆமா, நல்ல கேள்வி. சிங்கர் சொல்ற வழி என்னன்னா, அந்த எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஒரு ஒரு வெளி நிகழ்வு மாதிரி பார்க்க பழகுறது. ஒரு சினிமா பார்க்கற மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு, நீங்க டிராஃபிக்ல மாட்டிக்கும் போது மனசு கத்த ஆரம்பிக்கும், ஐயோ லேட் ஆயிடுச்சே, மீட்டிங் போச்சே அப்படின்னு. அப்போ அந்த எண்ணங்கள்ல மூழ்கி போகாம, ஓ, என் மனசு இப்ப கவலைப்படுது, நான் இத கவனிக்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன இடைவெளி விட்டு பார்க்கணும். சிங்கர் சொல்ற மாதிரி, நீங்கள் உங்கள் எல்லா எண்ணங்களையும் புறநிலையாக பார்க்க தயாராக இருந்தால் அவற்றில் பெரும்பாலானவை அர்த்தமற்றவை என்பதை நீங்கள் காண்பீர்கள்.
அந்த நெரிசல்ல நம்மளோட கவலை எதையும் மாத்த போறதில்ல. ஆனா நம்மளோட அமைதியை கெடுக்குது பாருங்க. இந்த கவனிக்கும் தன்மை வளர வளர அந்த எண்ணங்களோட பிடி தானா குறையும்.
அப்போ இந்த கவனிப்பாளர் யார்? இது ரமண மகரிஷி கேட்ட அந்த ஆழமான கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது இல்லையா? நான் யார்? நம்ம பேர், வேலை, உறவுகள், அனுபவங்கள் இதெல்லாம் நம்மளோட அடையாளங்களா இருக்கலாம். ஆனா உண்மையான நான் அது இல்லையா? சிங்கர் சொல்ற மாதிரி, யார் பார்க்கிறார்கள் நான் பார்க்கும்போது, யார் கேட்கிறார்கள் நான் கேட்கும்போது, நான் யார்?
நிச்சயமா. உணர்ச்சிகள், சந்தோஷம், துக்கம், பயம் எல்லாம் வந்துட்டு போற அலைகள் மாதிரி தான். ஆனா இந்த எல்லா அனுபவங்களையும் உணர்கிற அந்த விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ், அது நிலையானது. அதுதான் நீங்க. சிங்கர் இத நாலாவது அத்தியாயத்துல தெளிவான சுயம், அதாவது லூசிட் செல்ஃப் அப்படின்ற கருத்தோட ஒப்பிடுறார்.
ஓ, லூசிட் செல்ஃப். அது எப்படி?
கனவுல இருக்கும்போது சட்டுன்னு ஓ இது கனவு அப்படின்னு நமக்கு தெரியற மாதிரி லூசிட் ட்ரீமிங். விழித்திருக்கும் போதும் நம்ம என்ன ஓட்டங்களையும் உணர்ச்சிகளையும் ஓ இது என் மனதில் எழும் எண்ணம், உணர்ச்சி, இது நான் அல்ல அப்படின்னு விழிப்புடன் கவனிக்க முடியும். ஆனா பெரும்பாலும் நம்ம என்ன பண்றோம்? அதுல மூழ்கிடுறோம், நம்மளையே மறந்துடுறோம்.
அப்போ தியானத்தோட உண்மையான நோக்கம் இந்த கவனத்தை மறுபடியும் நம்ம மேல, அந்த கவனிக்கும் விழிப்புணர்வு மேல திருப்புறதுதானா? அதுதானா?
அதேதான். சிங்கர் சொல்றார் பாருங்க, உண்மையான தியானம் என்பது ஒரு பொருளின் மீது கவனத்தை செலுத்துவதை தாண்டியது. உங்கள் கவனத்தை விழிப்புணர்வின் மீதே திருப்ப வேண்டும். அப்படி செய்யும்போது ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்கும். நீங்கள் நினைத்தவர் நீங்கள் அல்ல என்பதை உணர்வீர்கள். நீங்கள் ஒரு மனிதனை கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த உணர்தல் ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும். இதுதான் சுயத்திலிருந்து விடுவதற்கான முதல் திறவுகோல்.
சரி, நாம கவனிப்பாளருங்கிறத உணர்ந்தாச்சு. அடுத்ததா ஒரு கேள்வி எழும்புதே, இந்த எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் எங்கிருந்து சக்தி கிடைக்குது? எது இதையெல்லாம் இயக்குது? இங்க தான் சிங்கர் உள்ளுறை ஆற்றல், அதாவது இன்னர் எனர்ஜியை பத்தி பேசுறாரு இல்லையா?
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதி. சிங்கர் சொல்றார், நம்ம ஒவ்வொரு சிந்தனைக்கும் உணர்ச்சிக்கும் செயலுக்கும் ஆற்றல் தேவைப்படுது. இது நாம சாப்பாட்டுல இருந்து பெறுற அந்த உடல் ஆற்றல் மட்டும் இல்ல, இது உள்ளிருந்து வர ஒரு சக்தி. நனவு நிலை ஒரு பெரிய மர்மம், உள்ளாற்றல் மற்றொன்று அப்படின்னு அவர் சொல்றார். இது ஒரு உயிர் சக்தி மாதிரி வச்சுக்கோங்களேன்.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கூட அவர் சொல்றாரே. ஒரு பிரிவு, அதாவது பிரேக்கப் ஏற்பட்ட பிறகு நாம ரொம்ப சோர்வா சக்தி இல்லாம உணர்வோம். எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த சோர்வு போகாது. ஆனா திடீர்னு சமாதானம் பேச முன்னாள் துணை கூப்பிட்டா உடனடியா நமக்குள்ள ஒரு புது சக்தி வர்ற மாதிரி உணர்வோம். இது எப்படி?
இதுதான் அந்த உள்ளுறை ஆற்றலோட விளையாட்டு. அந்த ஆற்றல் எப்பவும் நமக்குள்ள இருக்கு. ஆனா சில சமயம் அது தடபடுது.
சிங்கர் கேக்குறார், நீங்கள் இந்த ஆற்றலை எப்போதும் உணராததற்கு காரணம் நீங்கள் அதை தடுக்கிறீர்கள். உங்கள் இதயத்தை மூடுவதன் மூலம், உங்கள் மனதை மூடுவதன் மூலம் அதை தடுக்கிறீர்கள். நம்மள பாதுகாத்துக்கிறோம்னு நினைச்சு நாம நம்ம இதயத்தையும் மனசையும் மூடும்போது இந்த ஆற்றல் ஓட்டம் தடபடுது.
அப்போ இந்த ஆற்றல் ஓட்டத்துக்கும் நம்ம உணர்ச்சிகளுக்கும் நேரடி தொடர்பு இருக்கா? ஆன்மீக இதயம் பத்தி சிங்கர் பேசும்போது இதைத்தானே சொல்றார்?
மிகச்சரியா. 6ஆம் அத்தியாயத்துல சிங்கர் ஆன்மீக இதயம் பத்தி பேசுறார். இது ஒரு ஆற்றல் மையம் மாதிரி. இதயம் திறந்திருக்கும்போது அன்பு, உற்சாகம், சந்தோஷம் போன்ற உணர்வுகள் பெருக்கெடுத்து ஓடும். அது மூடும்போது பயம், கோபம், வெறுமை போன்ற உணர்வுகள் மேலோங்கும். எந்த ஒரு நேரத்தில் இதயம் திறந்தாலும் நாம் காதலில் விழுகிறோம். எந்த ஒரு நேரத்தில் அது மூடினாலும் காதல் நின்று விடுகிறது அப்படின்னு ஒரு அழகான உதாரணம் சொல்றார் பாருங்க.
ஆனா ஏன் நம்ம இதயம் இப்படி அடிக்கடி மூடிக்குது? இதுக்கு என்ன காரணம்?
இதுக்கு சிங்கர் சொல்ற ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம கடந்த காலத்துல முழுமையா கையாளாத, ஜீரணிக்காத அனுபவங்களோட ஆற்றல் எச்சங்கள் நம்மகிட்ட தங்கிடுறது தான். யோக பாரம்பரியத்துல இத சம்ஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
சம்ஸ்காரங்கள்.
ஆமா. இதை எளிமையா புரிஞ்சுக்கணும்னா நம்ம மனசுல ஆழமா பதிஞ்ச பழைய காயங்கள் அல்லது உணர்ச்சி பதிவுகள்னு சொல்லலாம். ஒரு மாதிரி இமோஷனல் குரூவ்ஸ் அல்லது ஹிடன் ட்ரிகர்ஸ் மாதிரி. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை வரும்போது இந்த பழைய சம்ஸ்காரங்கள் தூண்டப்பட்டு நாம ஏன் இப்படி கோவப்படுறோம், ஏன் இவ்ளோ வருத்தப்படுறோம்னே தெரியாம உணர்ச்சி கொந்தளிப்புக்கு ஆளாவோம். இந்த தேங்கிய ஆற்றல், இந்த சம்ஸ்காரங்கள் தான் நம்ம இதயத்தை முழுமையா திறக்க விடாம தடுக்குது.
ஓ, அப்போ நம்ம பயத்திலேயோ வலியிலேயோ இருக்கும்போது நம்மள அறியாமலேயே இதயம் மூடிக்குது, இந்த சம்ஸ்காரங்கள் வலுப்பெறுது. இது ஒரு தொடர் சுழற்சி மாதிரி இருக்கு.
ஆமா. 7வது அத்தியாயத்துல சிங்கர் இந்த மூடிக்கொள்ளும் பழக்கம், அதாவது ஹேபிட் ஆஃப் க்ளோசிங் பத்தி தான் பேசுறார். நமக்கு ஒரு அச்சுறுத்தலோ அசௌகரியமோ வரும்போது இயல்பா நம்மள பாதுகாத்துக்க முயற்சிப்போம். ஆனா சிங்கர் எச்சரிக்கிறார், நீங்கள் மூடிக்கொண்டு உங்களை பாதுகாக்கும்போது உங்கள் பலவீனமான பகுதியை சுற்றி ஒரு கூட்டை இழுக்கிறீர்கள். இது தற்காலிகமா நம்மள காப்பாத்துற மாதிரி இருந்தாலும் நீண்ட காலத்துல நம்ம வளர்ச்சியை தடுக்குது.
அப்போ உண்மையான வளர்ச்சி எப்படி வரும்? நம்மளோட பலவீனமான பயந்த பகுதிகளை பாதுகாத்துக்கிட்டே இருந்தா வளர்ச்சி இல்லையா? என்ன சொல்றார் சிங்கர்?
சிங்கர் கருத்துப்படி உண்மையான வளர்ச்சி அந்த பாதுகாப்பு கூட்டை உடைச்சுக்கிட்டு உள்ள இருக்கிற அந்த அசௌகரியத்தை, அந்த பயத்தை நேருக்கு நேர் சந்திக்க துணியும் போதுதான் ஆரம்பிக்குது. உங்கள் மனதை பாதுகாப்பதற்கான வெகுமதி விடுதலை அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த மூடிக்கொள்ளும் பழக்கத்தை உணர்ந்து அதை விடுவிக்க கத்துக்கொள்வதுதான் உண்மையான உள் சுதந்திரத்துக்கான வழி.
இது கேட்கறதுக்கு சரியா இருந்தாலும் நடைமுறையில ரொம்ப கஷ்டமா இருக்குமே. நம்மளோட ஆழமான வலிகளை, பயங்களை எதிர்கொள்றது. அதை எப்படி?
இங்கதான் சிங்கரோட அந்த உள்முள் உருவகம் வருது இல்லையா?
ஆமா, 9ஆம் அத்தியாயத்துல வர்ற அந்த உள்முள், அதாவது இன்னர் தான் உருவகம் மிக சக்தி வாய்ந்தது. கற்பனை பண்ணி பாருங்க, உங்க கையில ஒரு முள்ளு குத்திருச்சு. ஆனா நீங்க அந்த முள்ளை எடுக்காம அந்த முள்ளு குத்தாத மாதிரி உங்க வாழ்க்கையே மாற்றி அமைச்சுக்கிறீங்க. குறிப்பிட்ட வேலைகளை செய்யாம, சில இடங்களுக்கு போகாம, சிலரை தவிர்க்கிறதுன்னு இது எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கும்.
ஆமா.
ஆனா சிங்கர் சொல்றார், நம்மளோட தீர்க்கப்படாத உணர்ச்சி வழிகளான தனிமை உணர்வு, நிராகரிப்பு பயம், தாழ்வு மனப்பான்மை போன்ற விஷயங்களோட நாம இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
உண்மை என்னவென்றால் அந்த முள் உங்கள் முழு வாழ்க்கையும் இயக்குகிறது அப்படின்னு சிங்கர் சொல்றது ரொம்ப ரொம்ப சரியா இருக்கு. அந்த வலியை தவிர்க்கிறதுக்காகவே நம்ம வாழ்க்கையை வடிவமைக்கும் போது பிரச்சனை தீராம இன்னும் பெருசாகுது.
நிச்சயமா. முள்ளை அகற்ற நீங்கள் விரும்பவில்லை என்றால் அந்த முள் மற்றும் அதை தவிர்ப்பதற்காக நீங்கள் உங்களை சுற்றி இழுத்த எல்லாவற்றுக்கும் நீங்கள் பொறுப்பாவீர்கள். உண்மையான தீர்வு என்னன்னா, அந்த முள்ளை, அதாவது அந்த தேங்கிய வலியை, அந்த சம்ஸ்காரத்தை எதிர்கொண்டு அதை விடுவிப்பதுதான். இதை தவிர்க்கிற வரைக்கும் நாம முழுமையா சுதந்திரமா இருக்க முடியாது.
அப்போ வலிதான் விடுதலையின் விலையா? சிங்கர் 11ஆம் அத்தியாயத்துல இதைத்தானே ரொம்ப வலியுறுத்துறார்.
ஆமா, அந்த அத்தியாயத்தோட தலைப்பே அதுதான், வலி விடுதலையின் விலை. உண்மையான ஆன்மீக வளர்ச்சிக்கு வலியை எதிர்கொள்ளும் துணிச்சல் அவசியம். உண்மையான ஆன்மீக வளர்ச்சிக்கு வலியை சமாளிப்பது அவசியம் அப்படின்னு அவரு சொல்றாரு. வலியை எதிர்த்தா அது இன்னும் நீடிக்கும். அதை பிடிச்சு வச்சுக்கிட்டா அது நம்மள கட்டுப்படுத்தும். ஆனா அத ஒரு ஆற்றல் வடிவமா ஏத்துக்கிட்டு அது நம்ம வழியா கடந்து போக அனுமதிச்சா அது தானா கரைஞ்சிடும். விடுதலைக்கு மறுபுறம் செல்ல நீங்க வலியை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். வலிங்கிறது தற்காலிகமானதுதான், ஆனா அதை தாண்டி வர சுதந்திரம் நிலையானது.
சிங்கர் சொல்ற இந்த வலியை எதிர்கொள்ற பார்வை ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா எல்லா வலியும் இப்படிதான் கையாளணுமா? சில உளவியல் பார்வைகள் இல்ல சிகிச்சை மூலமா இல்ல வேற வழிகள்ல வலியை அணுகிறத பத்தியும் பேசுதே.
நல்ல கேள்வி இது. சிங்கரோட பார்வை பெரும்பாலும் ஆன்மீக பாதையை மையமாக கொண்டது. அதாவது உள்ளே தங்கியிருக்கிற ஆற்றல் தடைகளை, அந்த சம்ஸ்காரங்களை விடுவிக்கிறதுக்கு அந்த ஆற்றல் வடிவத்தை, அதாவது வலிய நேருக்கு நேரா உணர்ந்து அது வழியா கடந்து போக அனுமதிக்கிறது அவசியம்னு அவர் சொல்றார். இது ஒரு விதமான ஆற்றல் சுத்திகரிப்பு மாதிரி. மற்ற உளவியல் அணுகுமுறைகள் இருக்கு. அதுங்க அறிவாற்றல் ரீதியா காக்னிட்டிவ் ரீஃப்ரேமிங் மூலமா அல்லது சிகிச்சை மூலமா வலிய அணுகலாம். ரெண்டுமே பயனுள்ளதா இருக்கலாம், சூழலை பொறுத்து. சிங்கர் முக்கியமா வலியுறுத்துறது என்னன்னா, வலியை எதிர்த்து போராடாம அத ஒரு அனுபவமா ஏத்துக்கிட்டு கடந்து போக விடுறது தான் உண்மையான விடுதலையே தரும் அப்படின்றத.
இந்த எதிர்த்து போராடாமல் இருக்கிறது, இதுதான் சிங்கர் 16ஆம் அத்தியாயத்துல சொல்ற எதிர்ப்பின்மை, அதாவது நான் ரெசிஸ்டன்ஸ் கருத்தா?
அதேதான். மன அழுத்தம் என்பது வாழ்க்கையின் நிகழ்வுகளை நீங்கள் எதிர்க்கும் போது மட்டுமே நிகழ்கிறது அப்படின்னு சிங்கர் சொல்றார். ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த, அது நமக்கு பிடிச்சதோ பிடிக்காததோ, நம்மால மாத்த முடியாது இல்லையா? அதை நினைச்சு வருத்தப்படுறதாலேயோ கோபப்படுறதாலேயோ எந்த பயனும் இல்ல. அது நம்ம சக்தியைத்தான் வீணாக்குது. உண்மையில் உண்மையான சூழ்நிலையை நாம் எதிர்க்கவில்லை என்று வாதிடலாம் கூட. உதாரணமாக, நமக்கு பிடிக்காத ஒன்றை யாராவது சொன்னால் வெளிப்படையாக நமது எதிர்ப்பு அவர்கள் அதை சொல்வதை தடுக்காது. நாம எதிர்க்கிறது நம்ம மனசுல இருக்கிற அந்த நிகழ்வை பற்றிய கருத்தைத்தான்.
அப்போ ஏற்புத்தன்மையோட, ஆக்செப்டன்ஸோட இருந்தா வாழ்க்கை நம்மளை பாதிக்காம கடந்து போகுமா? அப்படி எடுத்துக்கலாமா?
சிங்கர் கருத்துப்படி ஆமாம். ஏத்துக்கிற தன்மை இருந்தா அந்த நிகழ்வுகளோட உணர்ச்சிகரமான தாக்கம் நம்ம மேல இல்லாம போகும், அமைதி கிடைக்கும். இது ஒரு செயலற்ற நிலை இல்ல, மாறாக நடப்பவற்றை தெளிவாக பார்த்து தேவையற்ற மனப்போராட்டத்தை தவிர்க்கிற ஒரு விழிப்பு நிலை.
சரி, இந்த மாதிரி ஒரு நிலையை அடையறதுக்கு சிங்கர் ஒரு கொஞ்சம் ஆச்சரியமான வழியை சொல்றாரு இல்லையா? 15ஆம் அத்தியாயத்துல வர்ற நிபந்தனையற்ற மகிழ்ச்சி, அது என்ன?
ஆமா, இது ஒரு மிக ஆழமான கருத்து. நம்ம பொதுவா மகிழ்ச்சிக்கு நிபந்தனைகள் வைப்போம். இது கிடைச்சா சந்தோஷமா இருப்பேன், இது நடந்தா சந்தோஷமா இருப்பேன்னு. ஆனா சிங்கர் சொல்றார், இனிமேல் உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள் என்று முடிவு செய்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்ல, ஞானமும் அடைவீர்கள். அதாவது வெளி சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நான் மகிழ்ச்சியா இருக்க தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவு செய்யறது.
இது எப்படி சாத்தியம்? வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது கூட மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? அது கொஞ்சம்
இது ஒரு உயர்ந்த ஆன்மீக பயிற்சி. சிங்கர் சொல்றார், நிபந்தனையற்ற மகிழ்ச்சி ஒரு உயர்ந்த பாதை மற்றும் உயர்ந்த நுட்பம். ஏனென்றால் அது எல்லாவற்றையும் தீர்க்கிறது. ஏன்னா நீங்க மகிழ்ச்சியா இருக்க முடிவு செஞ்சுட்டா உங்களை எது பாதிச்சாலும் அந்த பாதிப்பை எதிர்கொள்ளும் போது கூட உங்க உள்ளுக்குள்ள ஒரு அடிப்படை மகிழ்ச்சி இருக்கும். நீங்க எதையும் எதிர்க்க மாட்டீங்க, எதையும் தவிர்க்க மாட்டீங்க, எல்லாத்தையும் ஏத்துக்கிற மனப்பான்மை வரும். இதுதான் ஞானத்துக்கான வழின்னு அவர் சொல்றார். இது சவாலானதுதான், மறக்கல, ஆனா சாத்தியம்.
இறுதியா சிங்கர் பேசுற இன்னொரு முக்கியமான கருத்து 18ஆம் அத்தியாயத்துல வர்ற நடுநிலை வழி, அதாவது the middle way Tao. இதென்ன?
தாவோ அப்படின்றது சீன தத்துவத்துல வர்ற ஒரு கருத்து. இது சமநிலையையும் இயற்கையோட ஓட்டத்தோட ஒன்றி போறதையும் குறிக்குது. சிங்கர் சொல்றார், வாழ்க்கையில எல்லாத்துலயும் ஒளி இருள், நல்லது கெட்டது, நிறைவு வெறுமை ஒரு சமநிலை இருக்கு. நாம ஒரு தீவிர நிலைக்கும் இன்னொரு தீவிர நிலைக்கும் ஊசல், அதாவது பெண்டுலம் மாதிரி ஆடிட்டே இருந்தா நம்ம ஆற்றல் வீணாகும், குழப்பம் அதிகமாகும்.
இதுக்கு அவர் உறவுகளை ஒரு உதாரணமா சொல்றாரு இல்லையா? அது எப்படி?
ஆமா, ரொம்ப நெருக்கமாக ரொம்ப தூரமாக இரண்டிலும் நீங்கள் நீண்ட காலத்துக்கு ஒருவருக்கொருவர் பேச மாட்டீர்கள். ரொம்ப ஒட்டிக்கிறதும் தப்பு, ரொம்ப விலகி போறதும் தப்பு. நடுநிலையா சமநிலையோடு இருக்கிறது தான் ஆரோக்கியமானது.
தாவோ நடுவில் உள்ளது, அது எந்த திசையிலும் ஆற்றல் தள்ளாத இடம். இந்த நடுநிலையில இருக்கும்போது நம்ம ஆற்றல் சேமிக்கப்படுது, மனசு தெளிவா இருக்கு, வாழ்க்கை எளிதாகுது. இது நம்ம முன்னாடி பேசின எதிர்ப்பின்மை, நிபந்தனையற்ற மகிழ்ச்சி எல்லாத்தோடையும் தொடர்புடையது.
அப்போ இன்றைய நம்ம இந்த ஆழமான பார்வையில தி அன்டெதர்ட் சோல் புத்தகத்திலிருந்து சில முக்கியமான பயண புள்ளிகளை பார்த்திருக்கோம். முதல்ல நம்ம தலைக்குள்ள பேசுற குரல் நாம இல்ல, நாம அதை கவனிக்கும் விழிப்புணர்வு, அதாவது அப்சர்வர் அப்படின்றத உணர்றது. அடுத்து நம்ம உள்ளுறை ஆற்றலையும் அதை தடுக்கிற அந்த சம்ஸ்காரங்களையும் புரிஞ்சுக்கிறது.
ஆமா. அதுக்கப்புறம் அந்த சம்ஸ்காரங்களாகிய உள்முள்ள அகற்ற வலியை எதிர்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை பார்த்தோம். வாழ்க்கையின் நிகழ்வுகளை எதிர்க்காம நான் ரெசிஸ்டன்ஸோட ஏத்துக்கிறதன் மூலமா கிடைக்கிற அமைதியையும், எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியா இருக்க தேர்வு செய்யற அந்த அன்கண்டிஷனல் ஹாப்பினஸ் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த வாய்ப்பையும் பத்தி பேசணும். கடைசியா சமநிலையோட நடுநிலை வழியில the middle வேல வாழ்றதோட முக்கியத்துவத்தையும் தொட்டோம்.
இந்த புத்தகத்தோட மையச் செய்தி என்னன்னா, நீங்க உங்க மனசோட எண்ணங்களோ உணர்ச்சிகளோ இல்ல, நீங்க அவற்றையெல்லாம் கவனிக்கும் அந்த தூய்மையான விழிப்புணர்வு தான். இந்த ஒரு புரிதல் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். இதுதான் உண்மையான விடுதலைக்கான திறவுகோல்னு சிங்கர் சொல்றார்.
நிச்சயமா. இந்த கருத்துக்கள் உங்க சுய ஆய்வு பயணத்துல ஒரு தூண்டுகோலா இருக்கலாம். உங்க உள் முள்ள கண்டுபிடிச்சு அகற்றுவது, பயங்களை தாண்டி போவது, வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களை எதிர்ப்பில்லாம ஏத்துக்கிறது, திறந்த இதயத்தோட சமநிலையில வாழ்வது, இதெல்லாம் உங்க உள் விடுதலையை நோக்கிய முக்கியமான படிகள்னு சொல்லலாம். நினைவில் கொள்ளுங்கள், சிங்கர் சொல்வது போல, நீங்கள் எதை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறீர்களோ அது உங்களை கட்டுப்படுத்துகிறது. உண்மையான சுதந்திரம் கட்டுப்பாட்டை விடுவிப்பதில் இருக்கு.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. நீங்க வெறும் கவனிப்பவராக, அப்சர்வராக இருந்தால், அந்த கவனிப்பவரே தன்னுடைய விழிப்புணர்வை, அவேர்னஸை கவனிக்கத் தொடங்கும்போது என்ன நிகழும்? அந்த விழிப்புணர்வின் மூலம் எது? யோசிச்சு பாருங்க. அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.